வேலும் மயிலும் சேவலும் துணை. நகரம் இரு பாதமாகி நமச்சிவய என்னும் சிவ மந்திரத்தில் ந என்னும் எழுத்து இரண்டு பாதங்களாகும். மகர வயிறாகி ம என்ற எழுத்து அவருடைய திருவயிறாகும். மார்பு நடுசிகரமாகி நடுவில் உள்ள சி என்ற எழுத்து அவருடைய மார்பு ஆகும். வாய் வகரமாகி வ என்ற எழுத்து வாயாகும். நதிமுடிய சாரமாகி கங்கையை தாங்கிய திருமுடி ய என்னும் எழுத்தின் சாரமாக விளங்கும். இவ்வாறாக ந திருவடி, ம வயிறு, சி தோள் அல்லது மார்பு, வ முகம், ய தலை. ஐந்து எழுத்தால் அமைந்த திருமேனியே திருவருளாகும். அத்திருமேனியே திருவடி உணர்வாகும். ஓம் என்னும் பிரணவத்தின் பொருள் உணர்வை சூரபத்மன் அறிந்திருந்தான். ஓம் சகர உணர்வான சூரன் யார்க்கும் மூல காரணமாய் நின்ற மூர்த்தியின் மூர்த்தியன்றோ இப்பொழுதில் ஈசன் இவனெனும் தன்மை கண்டேன் என்று சூரனுக்கு முருகவேள் தரிசனம் அளித்த போது போற்றி நின்றதாக கந்தபுராணம் கூறுகிறது. அந்த ஞானத்தை எனக்கும் அருள் புரிக என்று அருணகிரியார் வேண்டுகிறார். அகர உகர ஏத ரோம சகர உணர்வான சூரன் அறிவில் அறிவான பூரணமும் ஆகும். அதனை அடியேனும் ஓதி இதயக்கமல ஆலையாகி மருவும் அவதான போதம் அருள்வாயே என்று பாடுகிறார். பொது திருப்புகழ். நகரமிரு பாதமாகி மகர வயிறாகி மார்பு நடுசிகரமாகி வாய்வகரமாகி நதிமுடிய சாரமாகி உதய திருமேனியாகி நமச்சிவய மாமையாகி எழுதான அகர உகரேத ரோம சகர உணர்வான சூரன் அறிவிலறிவான பூரணமுமாகும். அதனை அடியேனும் ஓதி இதய கமலாலையாகி மருவும் அவதான போதம் அருள்வாயே. குகனும் அருளாண்மை கூற மகரமெனு சாபதாரி குறையகல வேலை மீது தனியூரும் குழவி வடிவாகவே நம்பரதர் தவமாக மீறு குலவுதிரை சேருமாது தனை நாடி அகில உலகோர்கள் காண அதிசயமதாகமேவி அரியமன மேசை தேகவலை தேடி அறுமுகவன் மீகரான பிறவியமராசை வீசும் அசைபெசகர் சோதிநாத பெருமாளே, சோதிநாத பெருமாளே, சோதிநாத பெருமாளே.